உண்மையாகவே சிவபெருமான் ஒரு விஷயத்தை ஒருத்தருக்கு கொடுக்கணும்னு நினச்சிட்டாருன்னா அதை யாராலையுமே தடுக்க முடியாது. யார் நினைச்சாலும் அதை தடுக்க முடியாது. ஆனால் அந்த விஷயத்தை எளிதில் இறைவன் கொடுத்து விடுவாரா அப்படின்னு கேட்டால் அது ரொம்ப கடினம்தான். உண்மையாகவே சொல்லப்போனால் ஒவ்வொருத்தவரும் சிரத்தை எடுத்து செய்ய வேண்டிய விஷயங்களை செய்தால்தான் இறைவன் கொடுப்பார். இப்போ நம்ம கொடுத்துருவாரு கொடுத்துருவாருன்னு சொல்கிறோமே, கோடி கோடியாக பணத்தை கொடுப்பாரா, மாட மாளிகைகளை கொடுப்பாரா அப்படின்னு கேட்டால் தெளிவாக புரிந்து கொள்ள வேண்டிய விஷயம். பொறுமையாக முழுமையாக கேளுங்க. கண்டிப்பாக ஒரு அந்த ஒரு புரிதல் அப்படிங்கிறது உங்களுக்கு இருக்கணும் இதன் மூலமாக. இப்போ வாழ்க்கையில் நல்லவன் கெட்டவன் ரெண்டு பேருமே இருக்கும். நமக்குள்ளேயே நல்லவன் கெட்டவன் ரெண்டு பேரும் இருக்கத்தான் செய்கிறாங்க. எல்லா நேரத்திலையும் நம்ம நல்லவர்களாக இருந்து விடுவதில்லை, எல்லா நேரத்திலும் நாம் கெட்டவர்களாகவும்.